நாம் அறிந்து கொள்ள வேண்டிய உலக புகழ்பெற்ற வரலாற்று பகுதி தான் இந்த அரிக்கமேடு. இந்த அரிக்கமேடு பாத்தீங்கன்னா புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் பகுதியில இருக்கிற காக்காயந்தோப்பு அப்படின்ற ஊர்ல ஒரு வரலாற்று சின்னமா தொல்லியல் துறையால பாதுகாக்கப்பட்டு இன்றளவும் போற்றப்பட்டு வரும் ஒரு இடமா அரிக்கமேடு இருக்கு. அரிக்கமேடு இந்த அளவுக்கு வளத்தோடையும் வனத்தோடையும் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் இந்த வீடு. இந்த வீடு ஒரு பாதிரியார் வாழ்ந்த வீடுன்னு சொல்றாங்க. இந்த வீடு 20ஆம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா பாடசாலையாகவும் ஓய்வு இல்லவங்களாகவும் இருந்திருக்குன்றதை நம்ம ஆராய்ச்சி மூலமா தெரிஞ்சுக்க முடியுது. 1937ஆம் ஆண்டு ழுவோ துய்ப்ரா என்ற பிரெஞ்சு பேராசிரியர் ஒரு நாள் அரிக்கமேடை சுத்தி பார்க்கலாம்னு இந்த பக்கம் வராங்க. அப்படி அவங்க அந்த சுத்தி பார்க்கறதுக்கு வரும்பொழுது அவங்க காலு கீழே பாத்தீங்கன்னா கண்ணாடி துண்டு, உடைந்த மணிகள், உடைந்த மண் பாண்டங்கள் அப்படிலாம் கிடைக்குது. அவங்க அதை எடுத்து பாக்குறாங்க, ரொம்ப பழைய காலத்து பொருளா இருக்கே அப்படின்ட்டு அந்த இடத்துல விளையாடுற சின்ன சின்ன பிள்ளைகள் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைகளை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என் கையில இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஓடு மணிலாம் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இங்க எங்கேயாவது இருந்துதான் எனக்கு சேகரிச்சு கொடுங்க, உங்களுக்கு நான் சாப்பிடறதுக்கு ஏதாவது தின்பண்டங்கள் வாங்கி தரேன்னு சொல்றாரு. அதை கேட்டு அந்த பிள்ளைகள் என்ன பண்றாங்க, ரொம்ப உற்சாகமா ரொம்ப ஆர்வத்தோட போயிட்டு இருக்கிற அந்த மணல்ல போயிட்டு எல்லா பொருள்களையும் சேகரிக்கிறாங்க. சேகரிச்சு எடுத்துட்டு வந்து ஐயா கிட்ட கொடுக்குறாங்க. அதன் பிறகுதான் அரிக்கமேடு பத்தின ஒரு வரலாறை எல்லாருக்கிட்டையும் தெரியப்படுத்தணும்ட்டு தொல்லியல் துறை அகழ்வாய்வு ஆராய்ச்சியா மேற்கொண்டுச்சு. 1944ஆம் ஆண்டு மார்டின் வீலர் என்னும் ஆராய்ச்சியாளர் அரிக்கமேட்டு பகுதியை ஆராய்ச்சி செய்ய வந்தாங்க. அவங்க ஆராய்ச்சி செய்யும் பொழுது பழங்காலத்துல பயன்படுத்தப்பட்ட உரை கிணறு, வண்ண வண்ண மணிகள், மண் பாண்டங்கள், அதை விட முக்கியமா என்ன சொல்லணும்னா பழங்காலத்துல இங்க யவனர்கள் வாழ்ந்தாங்கன்ற ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. அந்த யவனர்கள் மது குடிக்கிறதுக்காக குடுவைகள் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த குடுவைகள் உடைக்கப்பட்ட நிலையில மார்டின் வீலர் அவர்கள் கண்டெடுக்கப்பட்டு கொடுத்திருக்காங்க. தொல்லியல் துறையானது இப்ப நம்ம இங்க இருக்கிறோம் இல்லைங்களா, இதுல 3 இடங்களில ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. அந்த 3 இடங்கள்ல இப்ப இங்க ஒரு இடம், அங்க ஒரு இடத்துல ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க, அங்க ஒரு இடத்துல ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. ஆராய்ச்சி செஞ்ச இடத்துல அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ரோமானியர்கள் காலத்துல பயன்படுத்தப்பட்ட பழங்கால காசுகள், மண்பாண்ட ஓடுகள், வண்ண வண்ண மணிகள், இது போல பல தொல்பொருள்களை இந்த ஆராய்ச்சியின் போது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆராய்ச்சியில பல உரைக்கிணறுகள் கண்டெடுக்கப்பட்டதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த பகுதி முழுவதுமே உரைக்கிணறுகள் தான் இருந்திருக்கு. இப்போ உங்களுக்கு ரொம்ப முக்கியமா உரைக்கிணறோட ஒரு சிறு பகுதியை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இது வாய்ப்பகுதி. இதுதான் உரைக்கிணறோட உடைந்த நிலையில இருக்கிற பகுதி. இப்போ சேதமடைந்த நிலையில இருக்கிற இந்த உரைக்கிணறை அங்க பாருங்க. இந்த உரைக்கிணறுகள் எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னா, மக்கள் பயன்படுத்துவதற்கு நன்னீரை சேமிக்கிறதுக்காக இந்த உரைக்கிணறை பயன்படுத்தியிருக்காங்க. அரிக்கமேட்டு பகுதியில இப்ப நம்ம பார்க்க போற முக்கியமான இடம் கடல் நீர்வழி போக்குவரத்து வாணிக நகரம். ஏன் இதை முக்கியமானு சொல்றோம்னா, இங்க இருக்கிற மக்கள் பொருட்களை ஏற்றுமதி செய்யறதுக்கும் வெளிநாட்டுல இருந்து சில பொருட்கள் இங்க வந்து இறக்குமதி செய்யறதுக்கும் நீர் வழியாவே இந்த வாணிகம் இந்த இடத்துல மட்டும்தான் நடைபெற்று இருக்கு. அரிக்கமேட்டு பகுதியில சாய பட்டறைகளோட கட்டுமான கட்டமைப்பு இதோ இருக்கு பாருங்க. இந்த மாதிரி எண்ணற்ற கட்டமைப்புகள் இந்த அரிக்கமேட்டு பகுதியில இருக்கு. அரிக்கமேட்டு பகுதியில மிகப்பெரிய சுவர், மதில் சுவர் கட்டமைப்பு இங்க இருக்கு. சேதமடைந்த நிலையில இருக்கு.
அதை விட அரிக்கமேட்டு பகுதியில பாத்தீங்கன்னா நெசவு தொழில் நகரமாகவும் அரிய மணிகள் மற்றும் உள்நாட்டு பொருட்கள் ஏற்றுமதி நகரமாகவும் உரோமாபுரியிலிருந்து மது வகைகளையும் இறக்குமதி செய்யற ஒரு நகரமாகவும் இது இருந்திருக்கு. சுடுமண் சிற்பங்கள் அதிகமா இங்கதான் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில சுடுமண் சிற்பம் ஒண்ணுல ஒரு உருவத்தை பொறிச்சிருக்காங்க. அது எப்படின்னா, ஒரு பெண்ணு ஒரு தன்னோட ஒரு கையை எடுத்து தொடையில வச்சுக்கிட்டோம், மறு கையில ஒரு கூடைய வந்து தாங்கியவாறு இருக்கிறத ஒரு உருவத்தின் மூலமா நம்ம அறிஞ்சிக்க முடியுது. பல வகை நாணயங்கள் அரிக்கமேடுல கிடைச்சிருக்கு. அதுலயும் குறிப்பா டைபீரியன் தினாரிஸ் நாணயம், கான்ஸ்டான்டின் மன்னரின் செப்பு நாணயம், சதுர வடிவில் அமைந்த சங்ககால சோழ நாணயம் குறிப்பிடத்தகுந்தது. இதுல முக்கியமான நம்ம இன்னொன்னு சொல்லணும்னா, சங்ககால சோழ நாணயம்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த நாணயத்துல ஒரு பக்கம் யானை உருவமும் ஒரு பக்கம் புலி உருவமும் பொறிக்கப்பட்டு நமக்கு கிடைச்சிருக்கு. அரிக்கமேட்டு ஆராய்ச்சியில சுமார் 300க்கும் மேற்பட்ட மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் முக்கியமா அந்த மண்பாண்டங்கள்ல பிராமி எழுத்தும் பிராமி எழுத்துக்கான குறியீடும் கிடைச்சிருக்கு. ரோமானிய அரசனான அகஸ்ட தலை பொறித்த காசு ஒண்ணும் கிடைச்சிருக்கு. இப்போ இவ்வளவு நாள் வந்து அரிக்கமேடு ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. அப்படி அரிக்கமேடு அகழ்வாய்வுல கிடைத்த முக்கிய பொருட்களா பேணி பாதுகாக்கப்பட்ட பொருட்கள் என்னென்னா, எலும்பில் அமைந்த எழுத்தாணி. பாருங்க, எழுத்தாணி வந்து எலும்பால செய்யப்பட்டு இங்க இருந்திருக்கு. தங்க கலைப்பொருட்கள், மீன் வடிவ கலைப்பொருட்கள், சுடுமண் சிற்பங்கள், மண் பாண்டங்கள், தமிழ் பிராமி எழுத்து குறியீடுகள், கூர்முனை சாடிகள், ரோமானிய காசுகள் மற்றும் நாணயங்கள், மோதிரங்கள், அணிகலன்கள், வண்ண கற்கள் மற்றும் மணிகள், சாய தொட்டிகள். சாய தொட்டிகள் வந்து 3 மீட்டர்ல இருந்து 4 மீட்டர் வரைக்கும் இருந்திருக்குன்றத கூட அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அரிக்கமேடு வரலாற ஓரளவுக்கு சொல்ல முடிந்த செய்திகளை நாம் இந்த வரலாற்று சின்னங்கள் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இது போதுமான தகவலானா கிடையவே கிடையாது. ஏன்னா அரிக்கமேடு வரலாறுன்றது கணக்கிலேயே சொல்ல முடியாத வரலாற்று செய்திகளை கொண்டது. இத இப்பவே அப்படியே நிறுத்திடாம இப்போ நம்ம பார்த்தோம் உடைந்து போன சேதமடைந்த மண்பாண்டங்கள், உரை கிணறுகள் பார்த்தோம். இதை இன்னும் நீங்க ஆராய்ச்சி அதிகமா செய்ய போனீங்கன்னா ஒரு புதுச்சேரியில ஒரு சிறந்த வரலாற்று இடமா இந்த அரிக்கமேடு திகழும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. எனவே தொல்லியல் துறையானது மேலும் மேலும் இன்னும் அழகூட்ட இந்த அரிக்கமேட்டை தொடர்ந்து ஆராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.